ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கர்நாடகா ஸ்பெஷல் தும்கூர் சட்னி தான் செய்ய போகிறேன். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதம், சப்பாத்தி, பூரின்னு எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி சட்னி செஞ்சு தரும்போது இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தும்கூர் சட்னி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. உளுந்து வறுபடுற அந்த பக்குவம் ரொம்ப முக்கியம். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கருகாமல் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னியோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்து மீதி இருக்கிற எண்ணெயில் பாதி விரல் சைஸ் இஞ்சி, ஏழு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கேற்ப வரமிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா வரமிளகாய் கரிஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். அடுத்து இதோட ஒரு கைப்பிடி மல்லித்தழையை நல்லா அலசிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி புதினா தழையும் அலசி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து கொத்தமல்லியும் புதினாவும் லேசாக சுருண்டு வந்தால் போதும். ரொம்ப வதக்கி விடாதீங்க. ரொம்ப வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு சட்னியோட கலர் மாறிடும். பாருங்கள், நல்லா சுருள வதங்கி வந்துடுச்சு. இப்போது இது கூட ஒரு கைப்பிடி துருவன தேங்காய், ஒரு சொல புளி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காயோட கலர் மாறாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேங்காயோட கலர் மாறக்கூடாது. அதே மாதிரி கொத்தமல்லி புதினாவும் ரொம்ப வதங்கிடக்கூடாது, வரமிளகாயோட கலரும் மாறக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நூல் பெருங்காயத்தூள் சேர்த்து அந்த சூட்டுலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் சட்னி அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுடைய தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், சட்னியோட கலர் மாறாமல் நல்லா சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்து இதோட நம்ம முன்னாடியே வறுத்து வச்ச உளுந்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், பாருங்கள், நல்லா சூப்பராக கலர் மாறாமல் தும்கூர் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். தாளிப்பை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற தும்கூர் சட்னியோடு சேர்த்துக்கலாம். என்னோட ஸ்டைலில் மணக்க மணக்க நல்ல டேஸ்டியாக கர்நாடகா ஸ்பெஷல் தும்கூர் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.